ஒரு கடினமான உண்மை இதோ: பெற்றோர் செய்கிற சில தவறுகளை குழந்தைகள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள். அந்தச் சிறிய தருணங்கள் கூட அவர்களின் வாழ்நாளில் காயங்களாக இருக்கும். முதல் தவறு, வாக்குறுதி கலைத்தல். நான் வருவேன் என்று சொல்லி வராமல் போவது. ஒவ்வொரு தவறிய விளையாட்டுப் போட்டியும் ஒவ்வொரு தவறிய பள்ளி நிகழ்ச்சியும் நீ முக்கியமல்ல என்று சொல்லும். இரண்டாவது, எப்போதும் விமர்சனம். அவர்களின் தோற்றம், மதிப்பெண்கள், தேர்வுகள் பற்றி கூறிய ஒரு சின்ன வசனமே கூட அவர்களை உடைத்துவிடும். வார்த்தைகள் நீண்ட காலம் ஒலிக்கும். மூன்றாவது, பிடித்த குழந்தையை மட்டும் முன்னிலைப்படுத்துதல். ஒருவருக்கு அதிக அன்பு, மற்றவருக்கு புறக்கணிப்பு. இது சுயமரியாதையை நச்சாக்கும். நான்காவது, உணர்ச்சிகளை புறக்கணித்தல். ஆழாதே, சின்ன விஷயம்தான் என்று சொல்வது, அது உன் உணர்ச்சி மதிப்பில்லாதது என்று கற்றுத்தரும். ஐந்தாவது, எல்லா முடிவுகளையும் கட்டுப்படுத்துதல். அவர்களுக்கான சுவாரஸ்யங்கள், நண்பர்கள், கனவுகள் எல்லாவற்றையும் பெற்றோர்கள் தீர்மானித்தால் அவர்கள் தங்களையே நம்ப மாட்டார்கள். இவை மட்டுமல்ல, நம்பிக்கையை உடைத்தல், பொதுமக்களிடம் அவமானப்படுத்துதல், உடல் மற்றும் மன அடக்குமுறை, கனவுகளை கேலி செய்தல், மன்னிப்பு கேட்க மறுத்தல், இவையெல்லாம் குழந்தைகள் ஒருபோதும் மன்னிக்காதவை. ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. விழிப்புணர்வு அனைத்தையும் மாற்றும். இன்றிருந்து நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வருவேன் என்று சொன்ன இடத்தில் இருக்கலாம். உங்கள் குழந்தையை மனிதராக மதிக்கலாம். இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்காரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்துள்ளது, நீங்கள் மாற தயாராக இருக்கிறீர்கள் என்பதற்காக. அப்படியானால் கேள்வி, உங்கள் குழந்தைகள் ஒருபோதும் மன்னிக்க வேண்டிய தவறுகள் எதுவும் இல்லாமல் நீங்கள் எப்படி வாழப்போகிறீர்கள்? கருத்துக்களில் சொல்லுங்கள். மேலும் பாடங்களுக்காக Subscribe செய்யுங்கள்.